ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அக்கா வீட்டில் சிட்டுக்குருவிக்காக ஒரு பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோங்க. ஸோ இது கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே ஆகும். நீங்கள் கேட்கலாம், அட்டை பாக்ஸ் தானே, அதையே ரெண்டு மூணு வருஷத்துக்கு வச்சுருக்கீங்க, புதுசாக ஒரு பாக்ஸ் கூட மாற்றி வைக்கலாமேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நாங்கள் ஊருக்கு வர ஒவ்வொரு ஒரு டைமும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து குட்டி குருவிகள் வந்து இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை அப்படியே நாங்கள் விட்டுருவோம். இதிலேருந்து நிறைய குட்டிகள் வந்து வளர்ந்து பார்த்திங்கன்னா வெளியில் போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் புதுசாக குட்டிகள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த பாக்ஸை மாற்றலைங்க. பாக்ஸும் வந்து டேமேஜ் எல்லாம் ஆகலை. ஸோ பாக்ஸும் நல்லா தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த முறையும் நாங்கள் வந்து ஆயுத பூஜைக்கு வந்து அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து அந்த குட்டி குருவி சவுண்டெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது அம்மா குருவி வந்து உணவு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு தான் அவ்வளோ ஒரு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாகவும் இருந்துச்சுங்க. அதே சமயம் சரி இதை நம்ம ஒரு வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோவும் எடுத்திருக்கேன். அந்த உணவு கொடுத்துட்டு இருக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா அது தவறி கீழே விழுந்துருச்சுங்க. மறுபடியும் அதை எடுத்து அந்த குட்டிகளுக்கு வந்து உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ அம்மா குருவி கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது அப்பா குருவி வந்திருக்காங்க. ஸோ அவங்களும் ஏதோ ஒரு உணவை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதையும் போய் தன்னோட பிள்ளைகளுக்கு வந்து அப்பா குருவியும் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வீடியோவோட ஆரம்பத்தில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். அம்மா குருவி வந்து உணவை உடனே வந்து கொடுக்கலங்க. உணவை எடுத்துகிட்டு வந்து ரெடியாக அந்த அட்டை பாக்ஸ்க்கு மேலே உட்காந்துக்கிச்சு. அதுக்கப்புறம் அங்கேயும் இங்கேயுமா நடந்து சவுண்டு விட்டுட்டு இருந்துச்சுங்க. அந்த சவுண்டெல்லாம் கேட்டுட்டு அந்த குட்டி குருவிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளியில் வந்துச்சுங்க. வெளியில் குட்டி குருவிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்ததுக்கப்புறம் அம்மா குருவி ஓடி போய் அந்த உணவெல்லாம் கொடுத்துச்சுங்க. ஸோ அதை வந்து நான் நோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் வீடியோவில் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சிட்டுக்குருவியெல்லாம் வீட்டுக்கு வர்றது வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. அதே மாதிரி அம்மா குருவி பாருங்கள், குழந்தைகளுக்கெல்லாம் உணவு கொடுத்துட்டு அங்கேருந்து உடனே பறந்து போகாது. குட்டிகள்லாம் சேஃபாக உள்ளே போகிறாங்களா அப்படின்னு சொல்லி இருந்து பார்த்துட்டு அப்புறம் தாங்க அந்த அம்மா குருவி வந்து அந்த இடத்த விட்டே போகுது.